நாம் இன்றும் விஞ்ஞான மாணவர்கள் இடர்படும் சில இடங்கள் தொடர்பாக பார்த்து வரும் வரிசையில் பதினேழாவது பகுதியை நாங்கள் இன்று பார்க்க உள்ளோம். இதுக்காக நாங்கள் எடுத்துக்கொண்ட வினாவானது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது G C O L விஞ்ஞான பரீட்சையில் இருபத்தி ஏழாவது எம்சிக்யூ பழுதேறு வினாவை நாங்கள் எடுத்துள்ளோம். அவ்வினாவை இப்போது அவதானியுங்கள். அதாவது கூற்று மூலகங்களாக காணப்படும் மூலகங்களாக கார்பனும் ஹைட்ரஜனும் மாத்திரம் அடங்கிய பல்வ பல்வகுதியும் பின்வற்றுள் எது என கேட்கப்பட்டுள்ளது. இங்கு நாலு விடைகள் தரப்பட்டுள்ளன. வல்கனைஸ்படுத்தப்பட்ட இரப்பர், பொலித்தீன், டெப்லோன், செல்லுலோசு. இந்த நாலுமே பல்பகுதியம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆனால் இங்கு மிக முக்கியமான ஒரு இயல்பு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த இயல்பு இதற்கு முன்னரும் ஒரு தடவை ஸ்ட்ரக்சர் அல்லது எஸ்ஏ டைப் வினாவில் கேட்கப்பட்டது. அதாவது கார்பனையும் ஹைட்ரஜனையும் மாத்திரம் அடங்கிய இந்த சேர்வை நாங்கள் ஹைட்ரோ கார்பன்கள் என்கின்றோம். ஹைட்ரோ கார்பன்கள் என்னும் போது இவ்வாறான விடை வழங்கப்படாவிடின், கார்பன் ஹைட்ரஜனை மாத்திரம் என்ற சொற்பிரயோகம் வழங்கப்படாவிடின் புள்ளி வழங்கப்படாது. ஏனென்பது உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். இங்கு கார்பனை ஹைட்ரஜனையும் கூற்று மூலகங்களாக அடங்கியிருத்தல் சேர்வையை நாங்கள் ஹைட்ரோ கார்பன் என்கின்றோம். அதாவது எளி மிக எளிய மிக எளிய சேதன சேர்வை சேதன சேர்வையின் ஆக்கக்கூற்று மூலகங்களாக கார்பனையும் ஹைட்ரஜனையும் மாத்திரம் கொண்டவை நாங்கள் ஹைட்ரோ கார்பன் என்கின்றோம். அதுக்குரிய படத்தினை காட்டியுள்ளோம் நாங்கள். அதாவது கார்பன் மூலக்கூறு, ஹைட்ரஜன் மூலக்கூறு, ஹைட்ரஜன் மூலக்கூறையும் கார்பன் மூலக்கூறையும் மாத்திரம் கொண்டது நாங்கள் ஹைட்ரோ கார்பன் என்கின்றோம். ஹைட்ரோ கார்பன்களை நாங்கள் மூன்று வகையாக நாம் கற்கின்றோம். அவை ஒற்றை பிணைப்பை கொண்டவை அட்கேன்கள் என்றும், இரட்டை பிணைப்பு கொண்ட ஹைட்ரோ கார்பன்கள் அட்கீன்கள் என்றும், மும்மை பிணைப்பு கொண்ட ஹைட்ரோ கார்பன்கள் அட்கைன்கள் என்றும் அழைக்கின்றோம். அந்த வரிசையில் நான் இங்கு அட்கீன் ஒன்றை உதாரணமாக எடுத்துள்ளேன். அந்த அட்கீன் ஒன்றுக்கான ஒரு உதாரணம் எத்திலீன். அதாவது இரண்டு கார்பன்களை கொண்டுள்ள நாங்கள் எத் எத்திலீன் என நாங்கள் அழைக்கின்றோம். எத்திலீன் ஒன்றின் இரசாயன மூலக்கூற்று சூத்திரம் சி டூ ஹெச் ஃபோர். அதாவது இரண்டு ஒரு கார்பனில் ஹெச் டூ ஐதரசன் காணப்படுகின்றது. அடுத்த கார்பனில் ஹெச் டூ ஐதரசன் காணப்படும். இங்கே எத்தி அட்கீன் என்பதால் ஒரு இரட்டை பிணைப்பு காணப்படும். இதனை நாங்கள் இதனைத்தான் நாங்கள் எளிய மிக எளிய சேதன சேர்வையாக கருதுகின்றோம். இந்த எளிய சேதன சேர்வை கார்பனாலும் ஹைட்ரஜனாலும் பிரதிடப்படும் போது, கார்பன் ஹைட்ரஜனை மாத்திரம் கொண்டிருக்கும் போது நாங்கள் ஹைட்ரோ கார்பன்கள் என்று நாங்கள் குறிப்பிடுகின்றோம். இந்த எத்திலீன் மூலக்கூறு பல சேர்ந்த அமைப்பை நாங்கள் பொலி எத்திலீன் என்று குறிப்பிடுகின்றோம். அதாவது பொலித்தீன் என நாங்கள் இங்கு குறிப்பிடுகின்றோம். பொலித்தி பொலித்தீன் என்பது ஒரு பல்பகுதியமாகும். ஆகவே பல்பகுதியம் தொடர்பாகவும் சிறிது நாங்கள் ஆராய்ந்துட்டு வருவோம். ஆம், பல்பகுதியம் என்பது அது ஒரு பாதியங்கள் பல சேர்ந்த கட்டமைப்பு தான் பல்பாதியம். அதாவது ஒரு பாதியம், இவையெல்லாம் ஒரு பாதியங்கள், அவை பல்பாதியமாக்கல் என்ற நிலைக்குட்படும் போது, அதாவது இங்கு நான் காட்டுகின்றோம் பல்பதியமாக்கல், இரட்டை பிணைப்பு உடைந்து இங்கால் ஒரு பிணைப்பையும் அங்கால் ஒரு பிணைப்பை ஏற்படுத்துகின்றது. அது பல்பதியமாக் பல்பதியாக்கம். பல்பதியாக்கல் மூலம் என்ன செய்யப்படுகிறது? அது பல்பகுதியமாக மாறுகின்றது. இங்கு அதனை மிக அழகாக விளக்கியுள்ளோம். எத்திலீன் மூலக்கூறு சி டூ ஹெச் ஃபோர், இன்னொரு எத்திலீன் மூலக்கூறு சி டூ ஹெச் ஃபோர், இன்னொரு எத்திலீன் மூலக்கூறு சி டூ ஹெச் ஃபோர். அவை இவை ஒரு பாதியங்கள். இந்த ஒரு பாதியங்கள் பல்பதியமா பல்பதியமாக பொலி எத்திலீனாக மாறும்போது இதன் இரட்டை பிணைப்பு உடைய வேண்டும். இரட்டை பிணைப்பு உடைகின்றது. உடைந்து இவ்வாறு இன்னொரு அலகுடன் இணைகின்றது. ஆகவே இதை நாங்கள் இவ்வாறான கட்டமைப்பை நாங்கள் மீண்டு வரும் அலகு, இங்கு இது ஒரு மீண்டு வரும் அலகு, இது ஒரு மீண்டு வரும் அலகு, இது ஒரு மீண்டு வரும் அலகு, இவ்வாறு மூன்று மீண்டு வரும் அலகு இங்கு காட்டப்பட்டுள்ளன. அவை நாங்கள் மீண்டு வரும் அலகாக கருதுகின்றோம். அதன் பின்னர் தான் அது பல்பகுதியமாக மாறுகின்றது. ஒரு பாதியம் மீண்டு வரும் அலகாக மாறி பல்பகுதியமாக மாறுகின்றது. ஆகவே அதை நான் இங்கு காட்டியுள்ளோம். ஒரு பகுதியம் மீண்டு வரும் அலகு பல்பகுதியம். பல்பகுதியத்தை நாங்கள் வரையும் போது இவ்வாறு மீண்டு வரும் அலகுக்கு ஒரு பிரக்கெட்டை வழங்கி அதற்கு என் டைம்ஸ் என நாங்கள் குறிப்பிட வேண்டும். என் டைம்ஸ் என குறிப்பிடும் போதுதான் அது பல்பகுதியமாக காட்டப்படுகிறது.
ஆகவே இங்கு கார்பனையும் ஹைட்ரஜனையும் மாத்திரம் கொண்ட ஒரு பல்பதியமாக இதனை நாங்கள் கருதலாம், கருத வேண்டும். ஆனால் மாறாக இங்கு வல்கனைஸ்படுத்தப்பட்ட ரப்பர் எனும்போது ஐசோபிரின் மூலக்கூறு, ஐசோபிரின் மூலக்கூறோ மூலக்கூற்றுடன் சல்ஃபர் கந்தகமும் இணைவதன் மூலம் இங்கு கந்தகம் இணைவதன் மூலம் அது பல் இணைக்கப்படுகிறது. ஆகவே இது இது நேரடியாக ஹைட்ரோ கார்பன் கார்பன் மட்டும் சொல்ல முடியாது, அதனோடு சேர்ந்து சல்ஃபரும் இணைந்து காணப்படுகிறது. ஆகவே நாங்கள் இது போன்ற ஒரு அமைப்பு, அதாவது இங்கே அடுத்து இந்த இடத்துல காட்டப்பட்டுள்ள குளோரின் இணைகின்றது. எத்திலீனுடன் குளோரின் இணைந்தால் என்ன செய்யும்? இந்த ஹைட்ரஜன் குளோரினால் பிரதிடப்படுகிறது. பிரதிடப்பட்டால் C H three C L உருவாகிறது, C two H three C L உருவாகிறது. ஆகவே நாங்கள் குளோரோ எத்திலீன் என்கின்றோம். இதனை நாங்கள் ஹைட்ரோ கார்பன் பெறுதி என்று தான் நாங்கள் அழைக்கின்றோம். அதேபோல் இங்கு வல்கனைஸ்படுத்தப்பட்ட ரப்பரும் ஒரு ஹைட்ரோ கார்பன் பெறுதி என்று நாங்கள் குறிப்பிடுகின்றோம். அதேபோல் ரெப்லான் பாருங்கள், ரெப்லான் ஃப்ளோரினால் பிரதிடப்படும். இந்த C two H four N ethylene மூலக்கூறு ஃப்ளோரின் மூலக்கூறினால் பிரதிடப்படும் போது நான்கு ஃப்ளோரின் மூலக்கூறினால் பிரதிடப்படும் போது not fluoro ethylene என்றும் சொல்லலாம், அல்லது ஒரு ரெப்லான் என்றும் அதை நாங்கள் அழைக்கின்றோம். வர்த்தக பெயராக நாங்கள் ரெப்லான் என்று நாங்கள் குறிப்பிடுகின்றோம். இது நாலு நான்கு ஃப்ளோரின் பகுதியாக இணைக்கப்பட்டுள்ள ஆகவே இது வந்து ஒரு பெறுதியாகவே ஹைட்ரோ கார்பன் ஒரு பெறுதியாகவே கருதுகின்றோம். இங்கு ஃப்ளோரின் புதியதொரு மூலம் இணைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் செல்லோஸ், அப்போ இங்கு நான் ரெப்லோனில் ஃப்ளோரின் இணைக்கப்படும். இந்த சந்தர்ப்பங்கள் எல்லாம் கேபிட்டல் எஃப் பயன்படுத்துவதற்கு மாணவர்கள் பழகிக்கொள்ள வேண்டும். செல்லோஸ் என்னும்போது அதுக்கு குளுக்கோஸ் மூலக்கூறும் பல சேர்ந்த கட்டமைப்பு, அதன் பருதி அதுவும் ஒரு ஆக்சிஜன் மூலக்கூறு மேலதிகம் இணைக்கப்படுகிறது. ஆகவே இங்கு பல்பாதியம் என்பது ஹைட்ரஜன் கார்பனை ஹைட்ரஜனை மாத்திரம் அடங்கிய ஒரு பல்பதியமாக நாங்கள் கருதுவது நான் இந்த பொலித்தீன் என்பதை மாணவர்கள் விளங்கியிருப்பீர்கள், விடையாக கொள்வீர்கள். நன்றி மாணவர்களே, மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெறும் ஆசன் Ansak. உங்களது சப்ஸ்கிரிப்ஷன் சப்ஸ்கிரிப்ஷன்களை செய்யுமாறு அன்போடு வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி.